நித்திய வார்த்தைக்கு உங்கள் அனைவருமாக நான் வரவேற்கிறேன். இன்றைய வார்த்தை மன்னிப்பு. பிறரை மன்னிப்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமானது. வேதத்தை நாம் பார்க்கும் பொழுது மன்னிப்பை குறித்து இயேசுவானவர் பல இடங்களிலே குறிப்பிட்டு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது வாருங்கள், என்னோடு கூட மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14-15 படிப்போம். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரம பிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். மறுபடியுமாக மார்க் 11ஆம் அதிகாரம் 25 இயேசு மேலும் கூறுகிறார், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது ஒருவன் பேரிலே உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறைகளை அவனுக்கு மன்னியுங்கள். பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கும் பொழுது ஒரு சிறிய தருணத்தை எடுத்துக்கொண்டு நாம் யாரையாவது மன்னிக்காமல் இருப்பது குறித்து பரிசுத்த ஆவியை நமக்கு உணர்த்துவார் என்று சொன்னால், அல்லது நம்முடைய மனசாட்சி நமக்கு உணர்த்தும் என்று சொன்னால், நாம் சற்று நேரம் ஆண்டவரிடத்திலே இந்த காரியத்திற்காக ஆண்டவரிடத்திலே உதவியை நாட வேண்டும். இது எளிதானது அல்ல. ஆனாலும் நாம் மன்னிப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவோடு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு இந்த மன்னிப்பை குறித்து உணர்த்துவார் என்று சொன்னால் மற்றவர்களை மன்னிக்க ஆண்டவரிடத்துல அந்த இருதயத்தை தரும்படியாக கேளுங்கள். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, உங்களுடைய தப்பிதங்கள் மன்னிக்கப்பட இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வழி. ஆகவே இன்றைக்கு நாம் பரிசுத்த ஆவியானவர் நாம் கேட்போம், ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அப்படியாகவே உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி, இந்த நாளுக்காக நன்றி, இந்த வசனத்திற்காக நன்றி ஆண்டவரே. மன்னிப்பை குறித்துதான முக்கியத்துவத்தை எங்களுக்கு நீர் கற்றுத்தந்தமைக்காக நன்றி. நாங்கள் மற்றவர்களுடைய தப்பிதங்களை மன்னிக்க ஆண்டவரே எங்களுக்கு ஏற்ற இருதயத்தை தருவீராக. அது நிமித்தமாக எங்களுடைய தப்பிதங்களும் மன்னிக்கப்படும் என்பதை கர்த்தாவே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தமைக்காக நன்றி. தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவரே எங்கள் அனைவருக்கும் நீர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at 8:30 a.m. for English service and 10:30 a.m. for Tamil service. God bless you.